மலேசிய இந்து சங்க ராசா ஜெயா வட்டார பேரவையின் திருமுறை ஓதும் போட்டியில் 65 மாணவர்கள் போட்டியாளர்களாக பங்கேற்றனர். ஆலய சமய வழிபாடுகளில் குழந்தைகளை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் நடத்தப்பட்ட திருமுறை ஓதும் போட்டியில் 65 மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். சிரம்பான் ராசா ஜெயா ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் மலேசிய இந்து சங்கம் ராசா ஜெயா வட்டார பேரவையின் ஏற்பாட்டில் 46ஆம் ஆண்டு திருமுறை ஓதும் விழாவை ஆலய தலைவர் கோபாலகிருஷ்ணன் தொடக்கி வைத்து பேசினார். பெற்றோர்கள் குழந்தைகளை வாரத்திற்கு ஒரு முறையாவது ஆலய நிர்வாகம் தொடர்ந்து நடத்தி வரும் சமய வழிபாடு வகுப்புகளில் கலந்து கொண்டு பயனடைவதற்கு உதவ வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். ஆலய தலைமை குருக்கள் சிவாஸ்ரீ கோபால் குருக்களின் சிறப்பு பூஜையுடன் தேவார ஆசிரியர் திருமதி வைதேசி முன்னிலையில் திருமுறை ஓதுதல், தேவாரம், குழுப்பாடல், பதிக பாராயணம், சமய பேச்சு போட்டிகள் இடம்பெற்றன. இந்த திருமுறை ஓதும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்ட அதே வேளையில் பெற்றோருக்கும் வருகையாளர்கள் அனைவருக்கும் ஆலய துணைத் தலைவர் திருமதி கோகிலவாணி நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.